கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆரோக்கியமும் பலனும் ஆண்டவர் உண்டு பண்ணுவாராக. ஆமென், அல்லேலூயா. சரி தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பெலிஸ்தருடைய பூர்வீகமான தேசம் எங்க இருந்தது, அவருடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாமா? ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம். இப்போ பெலிஸ்தர் என்ன என்று அழைக்கப்படுகிறது என்றும் நம்ம பார்க்க போகிறோம். ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
இஸ்ரவேல் புத்திரரே,
இஸ்ரவேல் புத்திரரை
நீங்கள் எனக்கு எத்தியோப்பியரின் புத்திரரை போல் இருக்கிறீர்கள் அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
நான் இஸ்ரவேலை எகிப்து தேசத்திலிருந்தும்,
கவனிக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் யார் என்று சொல்றாருன்னா, எத்தியோப்பியர் ஜனங்களை போல இருக்கிறீங்கன்றார். எரேமியா தீர்க்கதரிசி சொல்றாரு, சிவிங்கி தன் புள்ளியும் எத்தியோப்பியன் தன் தோலையும் மாற்றக்கூடுமானா, தீமை செய்யற நீங்க எனக்கு என்ன பண்ணுவீங்க, நன்மை செய்வீர்கள் என்று சொல்றார். எப்படி எத்தியோப்பியருடைய தோலை மாற்ற முடியாதோ அது போல இஸ்ரவேல் ஜனங்களுடைய அதாவது குணாதிசயமும் புத்தியும் கிரியைகள் என்ன பண்ணா மாறாமையே காணப்பட்டது.
நான் இஸ்ரவேலை எகிப்து தேசத்திலிருந்தும்,
பாருங்க, இஸ்ரவேலை கர்த்தர் எங்க உருவாக்கி கானானுக்கு கொண்டு வர்றாருன்னா, 430 வருஷம் எகிப்துல வைத்து கர்த்தர் அவனை உருவாக்கி அவங்களை எங்க கொண்டு வர்றாரு? கானானுக்கு, அதாவது இஸ்ரவேல் தேசத்துக்கு கொண்டு வர்றாரு.
பெலிஸ்தரை கப்தோரிலிருந்தும்,
பாருங்க, பெலிஸ்தரை கப்தோர், பெலிஸ்தருடைய பூர்வீகமான தேசம், ஆதி தேசம் எங்க காணப்பட்டாங்கன்னா பெலிஸ்தருடைய தேசம் வாசிங்கம்மா.
பெலிஸ்தரை கப்தோரிலிருந்தும்
பாருங்க, கப்தோரிலிருந்து.
சீரியரை கீரிலிருந்தும் கொண்டு வந்திருக்கிறீர்களோ?
சரி, போதும் போதும், கவனிக்கலாம். பெலிஸ்தர் எங்கன்னா அவங்களுடைய பூர்வீகமான தேசம் எதுன்னு சொன்னா
கப்தோர்,
கப்தோர். கப்தோர் சொல்லுங்க பார்க்கலாம்.
கப்தோர்,
கப்தோர். தேவ பிள்ளைகளே, இந்த பெலிஸ்தர் தேசம் பூர்வீகம் கப்தோர் என்கின்ற ஒரு தீவு. இது அந்நாட்களிலே இவங்க எங்க குடியிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தா வேதத்துல ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9:7 கப்தோர். இவங்க இந்த கப்தோர் தேசம் எங்க இருக்குதுன்னா மத்திய தரைக்கடல்ல இருக்கிற ஒரு தீவு. பின் நாட்கள்ல தேவ பிள்ளைகளே, இந்த தீவு என்ன என்று அழைக்கப்படுதுன்னா இதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா, இந்த தீவினுடைய
கப்தோர்.
கப்தோர் இதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா நீளம் அதாவது 160 கிலோமீட்டரும் அகலம் வந்து 76 மைல் கிலோமீட்டர் சுற்றளவு என்ன இது காணப்பட்டது. இப்பேற்பட்ட தீவு எங்க காணப்பட்டது? மத்திய தரைக்கடல்ல காணப்பட்டது. இந்த பெலிஸ்தருடைய பூர்வீகமே அங்கதான் ஆரம்பத்துல இதுக்கு என்ன என்று பெயர் வழங்கப்பட்டது? கப்தோர் என்று நம்ம அழைக்கப்பட்டது. தேவ பிள்ளைகளை, இதனுடைய பெயர் பின்னாட்கள்ல என்னவாய் மாறினது என்று சொன்னா கிரேத்தா என்று அழைக்கப்பட்டது. நீங்க அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, கப்பல் பிரயாணம் புறப்பட்டு போறாங்க. பவுலையும் பவுலை சார்ந்த ஒரு சிலரையும் ரோமபுரி சிறைச்சாலைக்கு கப்பலை யாத்திரை கொண்டு போகும்போது புயல் தாக்கத்தின் நிமித்தமாக கப்பல் எந்த தீவுல ஒதுங்குதுன்னா அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 27:7 கொஞ்சம் வாசிக்கலாம்.
காற்று எங்களை தடுத்தபடியினாலே
காற்று எங்களை தடுத்தபடினாலே
நாங்கள் அநேக நாள் மெதுவாய் சென்று வருத்தத்தோடு கினீது பட்டணத்திற்கு எதிரே வந்து சல்மோனே ஊருக்கு எதிராய் கிரேத்தா தீவின் ஒதுக்கில் ஒதுங்கினோம்.
பாருங்க, பின் நாட்கள்ல இது என்ன தீவு என்று அழைக்கப்பட்டதுன்னா கிரேத்தா தீவு என்று நம்ம அழைக்கப்பட்டது. ஆமே, கவனிக்கலாம். இந்த கிரேத்தா தீவுலையும் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பண்ணா ஒரு சபையை ஸ்தாபித்தார். இந்த சபையை எப்படி இருக்கிறது என்று விசாரிப்பதற்காக பவுல் யாரை அனுப்புறாருன்னா தீத்துவின் புத்தகம், தீத்துவுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 12ல இருந்து 16 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம். கொஞ்சம் வேகமா எடுத்துக்கலாம். தீத்து 1ஆம் அதிகாரம் 12ல இருந்து 16 எடுத்துக்கலாம். 16 எடுத்துக்கலாமா? 12ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? இந்த கிரேத்தா தீவார் எப்பேற்பட்டவனா, பவுல் போயிட்டு அந்த இடத்துல பல கஷ்டத்தின் மத்தியில சபையை ஸ்தாபித்தாலும் கூட, தீத்து 1ஆம் அதிகாரம் 12ல இருந்து 16, 12ல இருந்து 16 பாருங்க, பல கஷ்டத்தின் மத்தியில பவுல் சபையை ஸ்தாபித்தாலும் கூட அந்த மக்களுடைய குணம் எப்படி காணப்பட்டது என்று பவுல் சொல்றாரு பாருங்க. 12ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர்,
கிரேத்தா தீவார் பாருங்க, ஓயாத பொய்யர், வாயை திறந்தாவே பொய் தாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அதை பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொல்லுவாங்க, அந்த பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொல்லுவாங்க. பொய் மட்டும் சங்கிலியை போல பின்தொடர்கிற ஒரு பாவங்க. இந்த கிரேத்தா தீவார் எப்பேற்பட்டவனா ஓயாத பொய்யர்.
துஷ்ட மிருகங்கள்,
துஷ்டம் இருக்குன்னா ஒரு அதாவது முரடன், எதையும் புரிந்து கொள்ளுகிறவன் இல்லை. யாரு? கிரேத்த தீவார், பெலிஸ்தியர். கவனிக்கலாம், துஷ்ட மிருகம்
பெருவயிற்று சோம்பேறிகள் என்று
பாருங்க, பெருவயிற்று சோம்பேறி, எந்த வேலை வெட்டியும் போக மாட்டான், திருடுகிற காரியத்துல இவன் முழுக்க முழுக்க காணப்படுவான். ஆகவே பெரும் வயிற்று சோம்பேறிகள் என்று சொல்லப்பட்டுட்டு
அவர்கள் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனை
சரி 16 வாசிக்கலாமா? 16 வாசிக்கலாமா?
அவர்கள் தேவனை அறிந்திருக்கிற என்று அறிக்கை பண்ணுகிறார்கள்.
பாருங்க, இந்த கிரேத்தா தீவார், அது முதல்ல அது பெயர் என்ன சொன்ன? கப்தோர். பின்னாட்கள் அதுக்கு என்ன பெயர் வருது? பெலிஸ்தர்னு வருது. அதுக்கப்புறம் தான் கிரேத்தா தீவு என்று நம்ம பெயர் வழங்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அந்த கிரேத்தா தீவார் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறாங்க. ஆனா அவங்க கிரியில எப்படி இருக்கிறாங்களாம் பாருங்க. 16 வாசிங்க
அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள்.
பாருங்க. தேவனை நாங்க அறிந்திருக்கிறோம், சபைக்கு போறோம், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று இருக்கிறோம், ஊழியம் செய்யறோம், எங்களை போல பரிசுத்தவான்கள் இல்லை, நாங்க தான் பரலோகம்னு சொல்லி, எங்களுக்கு தான் பரலோகம்னு சொல்லி சொல்லுகிற ஒரு சபையை போல இவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் என்ன பண்றோம், தேவனை தான் அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்றாங்க.
கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள்.
பாருங்க, கிரியில சுத்தம் இல்லைங்க. நம்ம பாவம் செய்யும் போது கர்த்தர் உணர்த்தி நம்ம மீறி போகும்போது யாரை கிரியனால மறுதளிக்கிறான்னா கர்த்தரை மறுதளிக்கிறோம். பேதுருனால நாவினாலதான் மறுதளித்தாரே தவிர சத்தியத்தை அறிந்து வேத வசனத்தை கற்றுக்கொண்டு துணிகரமா நம்ம பாவத்துக்கு போகும்போது யாரை மறுதளிக்கிறோன்னா கிரிகளினால கர்த்தரை மறுதளிக்கிறவர்களாக காணப்படுகிறோம்.
அவர்கள் அருவருப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
பாருங்க, எந்த நற்கிரியலுக்கும் அவர்கள் தகுதியானவர்கள் இல்லை என்று பவுல் சொல்லிட்டு இதனால அந்த சபைக்கு கடிந்து உபதேசம் பண்ண முடிய யார் அனுப்புறாரு பாருங்க. 14 வாசிங்கம்மா. 14 14
விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள்.
இருக்கும்படி பாருங்க தீத்துவ அனுப்புறாரு. இங்க பாருப்பா, பல கஷ்டத்தின் மத்தியில் அந்த சபையை ஸ்தாபித்தேன். அந்த கத்தோர் இந்த இடத்துல சபையை ஸ்தாபித்தேன். பின் நாட்கள் அது என்னன்னு அழைக்கப்படுது? கிரேத்தா என்று அழைக்கப்படுது. இந்த தீவுல போயிட்டு சபையை ஸ்தாபித்தாலும் கூட அங்க இருக்கிற ஜனங்களுடைய புத்தி மாறின பாட காணும். அவங்க ஓயாத பொய்யரும் துஷ்ட மிருகங்களும் பெருவயிற்று சோம்பேறிகளாக இருக்கிறாங்க. தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணாலும் கிரியையில கர்த்தர் என்ன பண்றாங்க? மறுதளித்துன்னு இருக்கிறாங்க. அவங்க அதை எதுக்கும் தகுதி இல்லாதவர்களாக காணப்படுறாங்க. ஆகவே அந்த சபையை கடிந்து கொள்ள முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் யாரை அனுப்புறாருன்னா தீத்துவை அனுப்புறாரு பாருங்க. என்ன சொல்லி அனுப்புறாரு பாருங்க. 14ஆம் வசனத்துல, விசுவாசத்துல ஆரோக்கியம் உள்ளவர்களை ஆக்கும்படி இருக்கும்படிக்கு நீ அவர்களை என்ன பண்ணு, அதை கடிந்து கொள்.
கண்டிப்பாய்.
கண்டிப்பா நீ என்ன பண்ணு, கடிந்து கொள் என்று சொல்லுகிறதை இந்த இடத்துல பார்க்கிறோம். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லைங்க தேவ பிள்ளைகளே, இந்த பெலிஸ்துடைய குணத்தை குறித்து நான் சொல்லிக்கினே போயிறேன். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 25:15 வாசித்து பார்ப்போம்னா, பாருங்க, பழிக்கு பழி வாங்குற மக்களாக நம்ம காணப்பட்டாங்க. நியாயாதிபதிகளின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல தாகோன் தெய்வத்தை நம்ம வழிபட்டவர்களாக காணப்பட்டாங்க. 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, அதாவது குறி சொல்லுகிறவர்களானவனா இவங்க நம்புகிறவர்களாக காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பாருன்னா, இவர்கள் பெரிய பலசாலிகள் எல்லாம் எங்க இருந்தாங்கன்னா இந்த பெலிஸ்தர்ல காணப்பட்டாங்க. ஆகவேதான் அதுல யாரை நம்ம பார்க்கிறோம்? கோலியாத்தனவனை பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு கிபி 1967, கிபி 1967 பெலிஸ்தர் நகரம் பாருங்க, பெலிஸ்தர் நகரம் யார் வசமா கைப்பற்றப்பட்டதுன்னு சொன்னா எகிப்தியர் வசமா மாறினது. அதுக்கு பிற்பாடு இஸ்ரவேலுக்கு எகிப்துக்கும் அதாவது 6 நாள் யுத்தம் நடக்கும்போது பெலிஸ்தர் முழுவதும் யார் வசமா மாறினது என்று சொன்னா இஸ்ரவேல் வசமா மாறினது. இதை குறித்து முன் அறிவித்து இருக்கிறாங்க தீர்க்கதரிசி. ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் வசனமும் செப்பனியா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா கவனிக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வாசிங்க. ஒபதியா 9, ஒபதியா 9 அல்லது செப்பனியா 2:7 கொஞ்சம் வாசிக்கலாமா?
1:9 ஐயா, ஒபதியா.
9 தான்.
தேமானே, ஏசாவின் பர்வதத்திலுள்ள மனுஷர் யாவரும் கொலையினால் சங்கரிக்கப்படும்படி உன் பராக்கிரமசாலிகள் கலங்குவார்கள்.
தேமானே, ம் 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 ம்
நீ உன் சகோதரனாகிய யாக்கோபுக்கு செய்த
அப்படியா இருக்குது. சரி, செப்பனியா வந்துருங்க. செப்பனியா 2:7க்கு வந்துருங்க. 2:7க்கு வந்துருங்க.
அந்த தேசம் யூதா வம்சத்தாரில் மீதியானவர்களின் வசமாகும்.
அந்த தேசம் ம் ம் போதும். அந்த தேசம் பெலிஸ்தருடைய தேசம் யூதர்களுடைய வசமாகும் என்று செப்பனியா தீர்க்க தரிசனம் சொன்னது போல திரும்ப சொல்றேன் கவனிங்க. கிபி 1967 பெலிஸ்தருக்கும் எகிப்திற்கும் யுத்தம் நடக்குது. பெலிஸ்தர் யார் வசமா மாறுது? எகிப்தியர் வசமா மாறுது. அதுக்கு பிற்பாடு எகிப்தியருக்கும் இஸ்ரவேலுக்கும் யுத்தம் நடக்குது. 6 நாள் யுத்தம் நடக்குது. பெலிஸ்தர் முழு தேசமும் இஸ்ரவேல் வசமா மாறுகிறது. செப்பனியா சொன்ன தீர்க்க தரிசனம் என்ன பண்ண நிறைவேறினது. ஆரம்பத்துல பெலிஸ்தர் நல்ல செல்வ செழிப்பா இருந்தாங்க. எப்போ இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்ப ஆரம்பித்தாங்களோ தனக்குத்தானே என்ன குழியை வெட்டிக்கினாங்க. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம்னா தெரியுமா? முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு உன்னை ஆசீர்வதிக்கிறான், உனக்கு ஆதரவா இருக்கிறான்னா நிச்சயமாக கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், அவனையும் ஆசீர்வதிப்பார். யாரு சபைக்கு விரோதமாய், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஊழியக்காரனுக்கு விரோதமாய் எழும்புறாங்களோ அவங்க தனக்குத்தானே நம்ம குழியை வெட்டிக்கிறாங்கன்னு அர்த்தம். உன்னை சபிக்கிறவங்களை நான் என்ன பண்ணுவேன், சபிப்பேன் என்று கர்த்தர் நம்ம சொல்றார். அதனால உங்களை இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி கலங்க தேவையில்ல. எங்களுக்கு வருகிற ஆசீர்வாதத்தை தடுத்துட்டானேன்னு சொல்லி நீங்க புலம்ப தேவையில்ல. அது அவனுக்கு அவனே செஞ்சு கொள்ளுகிற தீங்கான காரியம். அது எப்ப நடக்குன்னா நீங்க தேவ சமூகத்துல காத்திருந்து பார்க்கும்போது காலம் உங்களுக்கு பதில் சொல்லுங்க. அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இவங்க எங்க இருந்தாங்க? மத்திய தரைக்கடல்ல இருந்த ஒரு தீவு தான் கப்தோர். இந்த தீவு பின் நாட்கள்ல என்னன்னு அழைக்கப்படுது பாருங்க, கிரேத்தா என்று அழைக்கப்படுது. இந்த கிரேத்தாவில இருந்து தான் இவங்க எங்க புறப்பட்டு வந்து யூதேயாவுக்கு அருகாம என்ன பண்ணாங்கன்னா பின் நாட்கள்ல வந்து குடியேறாங்க. உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், 2 சாமுவேலின் புத்தகம் 5ஆம் அதிகாரத்துல பெலிஸ்தருக்கும் யூதேயாவுக்கும் இடையில என்ன இருக்குது? ரெப்பாயும் பள்ளத்தாக்கு இருக்குது. இந்த ரெப்பாயும் பள்ளத்தாக்கு ஏறி ஏறுனா பாருங்க பெலிஸ்தர் வந்துடும். பெலிஸ்தர் இந்த ரெப்பாயின் பள்ளத்தாக்குல இருந்து ஏறி மேல வந்தா யூதேயா மலைப்பகுதி வந்துடும். இந்த மத்திய தரைக்கடல்ல இருந்தவங்க இவங்க எங்க வந்து குடியேறாங்கன்னா, அதாவது கிரேத்தாவில இருந்து எங்க வந்து குடியேறாங்கன்னா, அதாவது யூதேயாவுக்கு பக்கத்துல வந்து குடியேறாங்க. இப்ப யூதேயா பக்கத்துல வந்து குடியேறாங்க. பெலிஸ்தருக்கு இந்த பக்கத்துல என்ன இருக்குன்னா எகிப்து இருக்குது. எகிப்திற்கும் பெலிஸ்தருக்கும் யுத்தம் நடக்குது. பெலிஸ்தர் எகிப்தின் வசமா மாறுது. பிற்பாடு எனக்கு அன்பான இங்க போர்டை பாருங்க, போர்டை பாருங்க, உங்களுக்கு சொல்லிடுறேன். இது மத்திய தரைக்கடல், இங்கதான் கிரேத்தா தீவு. கவனிக்கலாம். இங்க பெலிஸ்தர், இது யூதேயா, இது யூதேயா. இந்த இடத்துலதான் பெலிஸ்தர் என்ன பண்ண காணப்பட்டாங்க. இப்ப பெலிஸ்தருக்கு இந்த பக்கத்துல என்ன இருக்குது? எகிப்து. எகிப்துக்கும் பெலிஸ்தருக்கும் யுத்தம் நடக்குது. பெலிஸ்தர் எகிப்தர் வசமா போயிடுச்சு. பிற்பாடு 6 நாள் பெலிஸ்தருக்கும் யூதர்களுக்கும் இஸ்ரவேலுக்கும் யுத்தம் நடக்குது. இந்த 6 நாள்ல யாரு இப்போ பெலிஸ்தர் யார் வசமா போறாங்க? இஸ்ரவேல் வசமா போகும்படி கர்த்தர் செய்தார். காரணம் என்னன்னா செப்பனியா 2:7 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் என்ன நிறைவேற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, ஜெபி கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை கவனிங்க, கவனிக்கலாம். ஆரோக்கியம் என்கின்ற தலைப்புல நம்ம கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போறோம். தீத்து சொல்றாரு இல்லையா, விசுவாசத்தினால ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படி நீ அவங்களை என்ன பண்ணு?